அதே மாதிரி தான் ஐடி ஜாம்பவான் கூட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசினாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐடி டெக்கோட மூளையும் இந்தியாவுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க. இது வரைக்கும் இந்தியாவில பெரிய கிளவுட் சர்வீசஸ் இல்லாம இருந்திருந்தாலும், அதே மாதிரி ஒரு சர்ச் இன்ஜின் இந்தியாவில இல்லாம இருந்திருந்தாலும் இந்த நேரத்துல அது உருவாக்கப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு நாளைக்கு உருவாக்கப்படலைங்கிறது இனி ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துலயோ அஞ்சு வருஷத்துலயோ ஒரு லாங் டைம் ஃப்ரேம்ல நிச்சயமா இந்தியால உருவாக்கப்படணும். அப்படி இல்லைன்னா இந்த ஐடி ஜாம்போன்னு சொல்றோம் இல்லையா, வெளிநாட்டு ஐடி ஜாம்போன்னு சொல்றோம்ல, அவங்களுக்கு தான் பெரிய ஜாக்பாட். இந்தியாவில மிகப்பெரிய ஐடி ஜாம்போன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய டிசிஎஸ்ஆ இருக்கலாம், இன்ஃபோசிஸா இருக்கலாம், ஹெச்சிஎல் டெக்லா இருக்கலாம், விப்ரோவா இருக்கலாம், இவங்கெல்லாம் அவங்களுடைய ஆர்டி டீம் மூலமா, அதாவது ரிசர்ச் டெவலப்மெண்ட் டீம் மூலமா இதை கட்டாயம் இந்தியால கொண்டு வரணும். ஏன்னா இந்தியாவோட மக்கள் தொகை கொஞ்சம் இல்லைங்க, நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகைக்கு மேல இருக்கு. இன்னைக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய ஐடி ஜாம்பவான்லாம் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் அதிகமான சர்வீஸ் பண்றதால இங்க பணம் வந்தாலும் எதிர்காலத்துல உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி பண்ற அளவுக்கு நம்ம டெவலப் பண்ணாலே தன்னிறைவடைவோம். வெளிநாடுகள்னு எடுத்துக்கும் போது அமெரிக்கா, ஐரோப்பா தவிர வேற நாடுகள் இல்லையா, எத்தனையோ நாடுகள் இருக்கு. அந்த நாடுகளை அப்ரோச் பண்ணணும். நம்ம இந்தியாவோட ஐடி டெக் நிறுவனங்கள்ட்ட குவாலிட்டியான சர்வீஸ் இருக்கும்போது எதுக்காக நாம இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணணும்? உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஐடி ஜாம்பவான்லாம் ட்ரம்ப் கூப்பிட்டு பேசுறாருன்னா அவருக்கு ஏற்கனவே இந்தியாவை பார்த்து பயம் வந்துருச்சு, அவ்வளவுதான். சோ பயம் வந்துருச்சுன்னா பயத்தை உருவாக்குனது இந்தியா தான். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய உற்பத்தி கேந்திரமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி பவரும் இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுங்கிறதுல எப்படி உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போகுது? அடுத்த இருபது வருஷத்துக்கு இந்தியா தான் உலகம் முழுக்க சீனாவை பிரேக் பண்ணி யங்ஸ்டர்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய நாடுன்னு நம்ம சொல்றோம். அப்போ இவ்வளவு யங்ஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல யங் ஏஜ்ல எடுக்க வேண்டிய ரிஸ்கை எடுக்காம அறுபது வயசுக்கு பிறகு ரிட்டையர்ட் வயசுல எடுக்க முடியும். ஏற்கனவே நான் எஃப்டியை கம்பேர் பண்ண மாதிரி தான் இப்போ சொல்றேன். எஃப்டி மேபி சீனியர் சிட்டிசனா இருக்கும்போது அவங்க ரிஸ்க் எடுக்க முடியாதுங்கிறதுக்காக அவங்க எடுக்கிறத நம்ம ஏத்துக்கலாம். இருபது வயசுல, இருபத்தஞ்சு வயசுல, முப்பது வயசுல, நாற்பது வயசுல இருக்கிறவங்க அவங்க ஏஜ் கேட்ட ரிஸ்க் எடுக்காம இருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு அது அவங்களுக்கு பெரிய இழப்போ, அதே மாதிரிதான் யங்ஸ்டர்ஸ் அதிகமா கொண்டிருக்கக்கூடிய நம்ம இந்திய நாடு ட்ரம்போட இந்த மிரட்டலுக்கு பணியாம இந்த நேரத்துல யங்ஸ்டர்ஸ் மூலமா அடுத்த ஒரு ஐடி புரட்சியை இங்க கொண்டு வந்தாதான் உலகத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அது இந்தியாவோட வளர்ச்சிக்கும் இந்தியாவோட ஜிடிபிக்கும் மிகப்பெரிய பாயிண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தாங்க, இது முழுக்க முழுக்க educational purpose, not recommendation. F D I compare பண்றதுக்கு முக்கியமான நோக்கமே ரிஸ்க் எடுக்காம இருக்கிறதா மிகப்பெரிய ரிஸ்க். அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிற நோக்கத்துல தான் அந்த வேர்டிங் நான் இதோட சேர்த்திருக்கிறேன். See tomorrow another super topic.